Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ் டெஸ்ட் பார்க்க போகிறோம். குரூப் 2 எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட இன்னும் 10 டேஸ் தான் இருக்குது நமக்கு. ஸோ இந்த வீடியோவில் 25 கேள்விகள், 25 கொஷின்ஸ் வந்து தமிழில் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர்லேருந்து கலெக்ட் பண்ணி எடுத்த கொஷின்ஸ் இது எல்லாமே. ஸோ இந்த 25 கேள்விகள் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்காம இருக்கீங்க, இன்னும் ரிவைஸ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிபோக்கரின் வினாவுக்கு அதோ அங்கு நிற்கும் என்று விடையளிப்பது என்ன விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா சுட்டு விடை. வழிபோக்கர் அவருக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவர்கிட்ட கேட்குறாரு, நகர பேருந்து இங்கு நிற்குமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவருக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவர் என்ன சொல்றாரு, அங்கு நிற்கும் அப்படின்னு ஒரு இடத்த சுட்டி சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு இடத்தையோ அல்லது ஒரு பொருளையோ சுட்டி சொல்றதுக்கு பேர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட்டு விடை. அடுத்தது பாருங்க, சரியான விடை வகையை தெரிவு செய்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது என்ன விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இனமொழி விடை அப்படிங்கிறது சரியான விடை. இனமொழி விடை அப்படின்னா என்னன்னா, கதை எழுத தெரியுமா அப்படின்ற கேள்விக்கு கதை எழுத தெரியும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அதற்கு இனமாக கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்றதுதான் இனமொழி விடை. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வினா விடை வகைகள் அப்படிங்கிறது நமக்கு 10th புக்கில் கொடுத்துருப்பாங்க. வினா வினா 6 வகைப்படும், விடை 8 வகைப்படும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, எவ்வகை வினா என்பதை எழுதுக. முன்னாடி நம்ம பார்த்தது விடை வகைகள் கேட்டிருந்தாங்க, இப்போ வினா வகை கேட்டிருக்காங்க. கேள்வி பாருங்க, ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். மாணவர் ஒரு விஷயத்தை தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கிட்ட கேட்கிறாரு, கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அப்போ அது என்ன வினால வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரியா வினா. அரியா வினா அப்படின்னா என்னன்னா, தெரியாத ஒன்றை பிறரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதுதான் அரியா வினா. இதை தெரியா அல்லது தெரியாத அப்படின்னு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். தெரியாத ஒரு விஷயத்த பிறர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் அரியா வினா. அடுத்தது, அலுவல் சார்ந்த கலை சொற்களுக்கு தமிழாக்கம் தருக. டெலிகேட் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பேராளர் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது, சரியான கலை சொல்லால் பொருத்துக. அகழாய்வு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்கவேஷன். அடுத்தது கல்வெட்டியல். கல்வெட்டியல் அப்படின்னா எபிகிராஃபி ஃபர்ஸ்ட்ல இருக்கு. ஸோ அடுத்தது பொறிப்பு. பொறிப்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்கிரிப்ஷன். அடுத்தது புடைப்பு சிற்பம் அப்படின்னா எம்ப்ரோஸ்டு ஸ்கல்ப்சர். ஆன்சர் 4 1 2 3.
அடுத்தது பாருங்க, மீடியா என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. ஊடகம். மீடியா அப்படின்னா ஊடகம் அப்படின்றது சரியான விடை. அடுத்தது உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. பயனற்ற செயல், ஒற்றுமையின்மை, தற்செயல் நிகழ்வு, வெளிப்படைத்தன்மை. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றுமையின்மை அப்படிங்கிறது தான் சரியான விடை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டணும் அப்படின்னா அது எல்லாமே தனித்தனியாக சிதறி போயிடும். அப்போ ஒற்றுமை இன்மை அப்படிங்கிறதான் சரியான பொருத்தமான பொருளா இருக்கும் இந்த உவமைக்கு. அடுத்தது பாருங்க, பின்வரும் மரபு தொடரை பொருளோடு பொருத்துக. கல்லில் நார் உரித்தல், ஆராய்ந்து பார்த்து செய்தல், இயலாத செயல், நீண்ட காலமாக இருப்பது, விரைந்து வெளியேறுதல். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இயலாத செயல். இயலாத ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அதுல எந்த ஒரு பயனுமே இருக்காது, அதை தான் சொல்றாங்க. கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இயலாத செயல். அடுத்தது கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. இந்த உவமையின் பொருள் தேர்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்டினா நமக்கு என்ன வரும்? தண்ணீர் தான் கிடைக்கும். அப்போ பூதம் கிளம்பியது போல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் எதிர்பாரா நிகழ்வு. எதிர்பாராத ஒன்று நடப்பது தான் வந்து இதுக்கான சரியான பொருள், எதிர்பாரா நிகழ்வு. அடுத்தது தந்தை மகளை நன்றாக படிக்க வைத்தார், எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. இது சொற்றொடர் வகைகள்ல இருந்து கேட்டிருக்காங்க. 9th new புக்ல சொற்றொடர் வகைகள் இருக்கும். அதே மாதிரி 10th old புக்ல ஃபர்ஸ்ட் லெசன்ல கொடுத்துருப்பாங்க சொற்றொடர் வகைகள் அப்படின்னு. கிட்டத்தட்ட 16 வகையான சொற்றொடர் வகைகள் இருக்கு. நம்ம ரீசெண்டாக வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த 16 வகையான சொற்றொடர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 9th new book வந்து படிக்க தேவையில்லை. ஏன்னா அந்த 16 வகை சொற்றொடர்கள்லேயே இதுவும் 9th புக்கில் கொடுத்துருக்கிறதும் கவர் ஆகிடும். ஸோ இதை படிக்கல அப்படின்னா எடுத்து படிச்சிருங்க. தந்தை மகளை நன்றாக படிக்க வைத்தார் அப்படின்றது என்ன வாக்கியம்? தன்வினையா, செய்வினையா, பிறவினையா அல்லது செயற்பாட்டு வினை வாக்கியமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பிறவினை அப்படிங்கிறது சரியான விடை. பிறவினை அப்படின்னு என்ன படிச்சிருப்போம்? ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வது, அதுதான் என்ன அப்படின்னா பிறவினை. அப்போ இந்த இடத்துல தந்தை மகளை நன்றாக படிக்க வைத்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தந்தை தான் படிக்க வச்சிருக்காரு மகளை. அப்போ இந்த இடத்துல பிறருடைய உதவி வந்து இருக்கிறதுனால இது பிறவினை வாக்கியத்துல வரும். அடுத்தது பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படின்னா பிறவினை, தன்வினை, எதிர்மறை வினை, செயற்பாட்டு வினை. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா தன்வினை. அவர்கள் நன்றாக படித்தனர், யாருடைய துணையும் இல்லாமல் அவர்கள் நன்றாக படித்தனர். அப்போ எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் அது தன்வினை அப்படின்னு படிச்சிருப்போம். அப்போ அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படின்றது தன்வினை வாக்கியத்துல வரும்.
அடுத்தது பாருங்க, தொடர் வகை அறிந்து சரியான விடையை தேர்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? அப்போ ஒரு வினாவா அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கு. அந்த சொற்றொடர் அப்படிங்கிறது வினா பொருளை தர்ற மாதிரி இருக்கு. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா வினா தொடர். நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியா கேட்குறோம். அப்போ இது சரியான வினா தொடர் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினா தொடர். அடுத்தது பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்க. எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர் ஆவார். ஸோ இது வந்து விடை. இந்த விடைக்கான சரியான வினா கேட்டிருக்காங்க பாருங்க. எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்ள வேண்டுமா அப்படின்னு இருக்கு. இது இந்த விடைக்கான சரியான விடை கிடையாது, வினா கிடையாது. அடுத்தது, எது எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்ளும்? இந்த இடத்துல நேர்மையான வாழ்வு வாழ்பவர் அப்படின்னு உயர்திணையில மனிதர்களை குறிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கு எது எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்ளும் அப்படின்ற மாதிரி அக்ரிணையில கொடுத்துருக்காங்க. இதுவும் வராது. நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார்? இப்ப இதை படிச்சு பாருங்க, எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர். அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்தது, விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. எறும்பு உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. அப்போ யோசிச்சு பாருங்க, எறும்பு எதற்காக பாடுபடுகிறது அப்படின்னு தானே வரணும். எதற்காக அப்படின்னா தான் உயிர் பிழைக்க அப்படின்னு சரியான விடையை கொடுக்கும். அப்போ அந்த எதற்காக அப்படிங்கிறது எங்க இருக்கு பாருங்க ஆன்சர்ல, ஆப்ஷன் டி, எறும்பு எதற்காக பாடுபடுகிறது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இன்னோசை. இன்னோசை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பிரித்தெழுதுகையில கேட்டிருக்காங்க. இன்னோசை அப்படின்னா நம்ம எப்படி பிரிப்போம்? இனிமை கூட்டல் ஓசை. புணர்ச்சி விதியில இது எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இனிமை கூட்டல் ஓசை. இதுல நிலைமொழியோடைய இறுதி எழுத்து பாருங்க, மை இருக்கு. மை நிலைமொழியோட இறுதி எழுத்துல மை இருக்கு. அப்போ மை என்னவாயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈறுபோதல் என்ற விதிப்படி மை கெட்டு போயிடும். மை கெட்டு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு என்ன இருக்கும்? இனி கூட்டல் ஓசை அப்படின்றது இருக்கும். இனி கூட்டல் ஓசை அப்படின்றது மட்டும் இருக்கும். இந்த நீ, இனியில இருக்கிற நீ வந்து பிரிச்சோம் அப்படின்னா இன்னு கூட்டல் ஈ அப்படின்னு வரும். இன்னு கூட்டல் ஈ. இங்க பாருங்க, நீ வந்து போயிடுச்சு அப்படின்னா அதை தான் நம்ம இன்னு கூட்டல் ஈ அப்படின்னு பிரிச்சிருக்கோம். அப்போ இன் கூட்டல் ஈ கூட்டல் ஓசை அப்படின்னு இருக்கும். இன் கூட்டல் ஈ கூட்டல் ஓசை அப்படின்னு இருக்கும். இந்த இன்னும் ஈயும் சேர்ந்துதான் நமக்கு நீ அப்படின்னு இருந்தது இல்லைங்களா? ஸோ அதை தான் நம்ம இப்படி எழுதியிருக்கோம், இன்னு கூட்டல் ஈ கூட்டல் ஓசை. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஈ, இந்த ஈ ஆனது கெட்டு போயிடும். ஈ போயிடுச்சு அப்படின்னா இது வந்து கெடுதல் விதிப்படி படி கெட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. கெடுதல் விதிப்படி இந்த ஈ ஆனது போயிடும். இங்க பாருங்க, அப்போ ஈ போயிடுச்சு அப்படின்னா நமக்கு இது மட்டும்தான் இருக்கும், இன் கூட்டல் ஓசை அப்படின்றது இருக்கும்.
இன் கூட்டல் ஓசை. இப்போ இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும். தனி குறில், அப்போ இங்க ஒரு குறில் இருக்கு, இங்க வந்து ஒற்று இருக்கு. இதை வந்து நம்ம எந்த விதிப்படி சொல்லலாம்? தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிற விதியை பயன்படுத்தலாம். அப்போ இந்த ஒற்றானது என்ன ஆகும்? இரட்டும். இன் இன் கூட்டல் ஓசை அப்படின்னு வரும். இந்த இன்னும் இந்த ஓவும் சேர்ந்தது அப்படின்னா நோ அப்படின்னு கிடைக்கும். அப்போ இது ரெண்டும் வந்து போயிடும். ஏன்னா இது ரெண்டும் சேர்ந்து தான் இது வந்திருக்கு. அப்படியே கடைசியில சேர்த்து எழுத வேண்டியதான் இன்னோசை. ஸோ ஆன்சர் கிடைச்சிருச்சா பாருங்க, இன்னோசை. இதை தான் வந்து நம்ம இனிமை கூட்டல் ஓசை அப்படின்னு பிரித்து புணர்ச்சி விதிப்படி எழுதணும். கடைசியா இந்த ஆன்சர் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ இனிமை கூட்டல் ஓசை அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணது சரி. அடுத்தது பாருங்க, பொருந்திய இணைகளை தேர்க. பொருந்து பொறுத்து, மின் விசையை பொறுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மின் விசையை பொருந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பொறுத்து அப்படின்னு வரணும். ஸோ அப்போ இது தவறு. நல்லாரோடு பொருந்து, நல்லாரோடு பொருந்தி வாழ், அப்போ இது சரி. அடுத்தது பொருளோடு பொறுத்து, இதுவும் சரியா இருக்கும். அடுத்தது தீயவரை பொறுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 2 மற்றும் 3 தான் சரியான விடை. இங்க பாருங்க, 2 மற்றும் 3 சரி. அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. வன்மையின்மையால் வறுமை இல்லையோர், வறுமை இல்லையார் வன்மையின்மையால், வன்மை இல்லையோர் வறுமையின்மையால், வறுமையின்மையால் வன்மை இல்லையோர். ஸோ இது வந்து நம்ம பாடல் வந்து தெரிஞ்சிருந்தாதான் இதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்மை இல்லையோர் வறுமை இன்மையேல், வறுமை இன்மையால். இது கம்பராமாயணத்திலிருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க இந்த பாடல். கம்பராமாயணத்துல இந்த பாடல் வரிகள் அப்படின்றது இருக்கும். ஸோ வன்மை இல்லையோர் அப்படின்னா, வன்மை அப்படின்னா கொடை, கொடை வந்து இல்லாத காரணத்தினால கோசல நாடு அப்படின்ற ஒரு இது வந்து கம்பராமாயணத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த கோசல நாட்டு வளம் அப்படின்றத பத்தி பேசியிருப்பாங்க. அங்க கொடை அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. ஏன் அப்படின்னா அங்க வறுமை அப்படிங்கிறதே இல்லை. வறுமை அதாவது ஏழ்மை அப்படிங்கிறது இருந்தாதான் பிறர் வந்து அவங்களுக்கு கொடை கொடுக்குற மாதிரி இருக்கும், உதவி செய்யற மாதிரி இருக்கும். ஆனா அங்க வறுமை அப்படிங்கிறதே இல்லை, அதனால அங்க வன்மையும் இருக்காது. வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால் அப்படிங்கிறதான் சரி. அடுத்தது பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. தமிழரின் விளையாட்டு நாகரிகத்தை உணர்த்தும் ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் உணர்த்தும் தமிழரின் நாகரிகத்தை விளையாட்டு. இது ரெண்டுமே வந்து சரியான முறையான சொற்றொடர் கிடையாது. ஏன்னா நம்ம படிச்சு பார்க்கும்போதே அது ஒரு அர்த்தமுள்ள சொற்றொடரா இல்லை. அடுத்தது பாருங்க, ஏறு தழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. தமிழரின் நாகரிகத்தை விளையாட்டு ஏறு தழுவுதல் உணர்த்தும். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஏன்னா இது படிக்கும் போது தான் நமக்கு ஒரு மீனிங்ஃபுல்லான சென்டென்ஸ், அர்த்தமுள்ள ஒரு சொற்றொடரா இருக்கு. ஏறு தழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு.
அடுத்தது பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. உலகிலுள்ள மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்களுக்கு உடையது. இந்த சொல்ல வந்து முறையான சொற்றொடரா இந்த 4 ஆப்ஷன்ல எங்க இருக்கு அப்படின்றத கேட்குறாங்க. தனித்தன்மை மனித பிறவி உடையது உலகில் உள்ள உயிரினங்களுள், இது வராது. உலகில் உள்ள உயிரினங்களுள் உடையது தனித்தன்மை, இதையும் நம்ம படிக்கும் போதே தெரியுது ஒரு முறையான சொற்றொடர் இல்லை. மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்களுள், ஸோ இதுவும் வந்து முறையான சொற்றொடர் கிடையாது. உலகிலுள்ள உயிரினங்களுள் மனித பிறவி தனித்தன்மை உடையது. ஸோ ஆப்ஷன் இ டி இதுதான் வந்து சரி. உலகில் உள்ள உயிரினங்களுள் மனித பிறவி என்பது தனித்தன்மை உடையது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆப்ஷன் டி இதுதான் வந்து சரியான விடை. இதுதான் வந்து ஒரு முறையான சொற்றொடராக இருக்கு. அடுத்தது பாருங்க, பின்வரும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. அகரவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சங்கு, நுங்கு, பிஞ்சி, வஞ்சம், பட்டணம், சுண்டல், வண்டி. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன வரும்? சா இருக்கு. அடுத்தது வந்து சு வரணும். சா, சங்கு, அடுத்தது சுண்டல். அடுத்தது பாருங்க நெக்ஸ்ட் என்ன வரணும்னு பாருங்க. ஸோ இதுல சங்கு, சுண்டல் இருக்கு. எல்லாமே சங்கு சுண்டல் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. ஆன்சர் பாருங்க, சங்கு, சுண்டல், அடுத்தது நுங்கு, நூ வரும். இதுக்கு அடுத்தது தான் பா வரும். பட்டணம், பிஞ்சி, பா பி, அடுத்தது பாக்கு அடுத்தது தான் பி வரிசை வரணும். அதுக்கு அடுத்தது பாக்கு அடுத்தது தான் வா வரும். பா மா யா ரா லா வா. அப்போ பாக்கு அடுத்தது தான் வா வருது. வஞ்சம், அதுக்கு அடுத்தது வண்டி. ஏன்னா இஞ்சிக்கு அடுத்தது. இப்போ வந்து வா வா ரெண்டு இடத்துலையும் வா இருக்கு. அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு அடுத்தது ரெண்டாவதா உள்ள எழுத்தை பார்க்கணும். இஞ்சிக்கு அடுத்தது இன்னு, 3 சுழி இன்னு வரும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்தது பாருங்க, கீழ்கண்ட சொற்களை அகர வரிசைப்படி சீர் செய்க. வா, தேன், மலர், பை, நூல். ஸோ இதை பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? தேன். தேன் அப்படிங்கிறது தான் முதல்ல வரணும். ஏன்னா இது வந்து தா வரிசையில் வருது. அப்போ தேன். அடுத்தது பாருங்க நூல், நூல் வரும். அதுக்கு அடுத்தது பா மா வரிசை வரும். அடுத்தது பா பை மலர், அதுக்கு அடுத்தது தான் வா வரணும். அப்போ ஆப்ஷன் இங்க பாருங்க, பாக்கு அடுத்து இந்த இடத்துல மா வந்திருக்கு எடுத்த உடனே. அப்போ இது வந்து வராது. இதை இந்த இடத்த பாருங்க, பா மா வா. ஃபர்ஸ்ட் பா வரிசையில பை வருது. அடுத்தது மா வரிசை மலர், அடுத்தது வா கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டி. அடுத்தது பிடி என்ற சொல்லின் வினையச்சம் கண்டறிக. பிடி இந்த சொல்லுடைய வினையச்சம் என்னன்னு கேட்குறாங்க. வினையச்சம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், ஈ அல்லது ஊல முடிஞ்சது அப்படின்னா அதனுடைய விகுதி இருந்தது அப்படின்னா அது வினையச்சம். அப்போ இங்கே பாருங்க, பிடித்து, பிடித்து இந்த தூவை பிரிச்சோம் அப்படின்னா இத்து குட்டல் ஊ அப்படின்னு வரும். ஸோ இது வினையச்சம்.
அடுத்தது பாருங்க, வா என்ற சொல்லுக்குரிய பெயரெச்சத்தை கண்டறிக. பெயரெச்சம் கேட்டிருக்காங்க. ஆள முடிஞ்சது அப்படின்னா அதுதான் பெயரெச்சம். ஸோ இங்கே பாருங்க, வருதல், வந்தான், வந்த, வந்து. இதுல எது ஆள முடிஞ்சிருக்குன்னு பாருங்க. இது ஆப்ஷன் சி வந்த, ஆ சவுண்ட்ல வருது. ஸோ அடுத்தது பாருங்க, நட என்னும் வேர் சொல்லின் வினை முற்றை அறிக. நட இந்த சொல்லோடைய வினை முற்று கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கான வினைமுற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நடக்கிறது. இதுதான் வந்து வினைமுற்று. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிதல். கண்ணதாசன். ஆன்சர் பாருங்க, இயேசு காவியம், ஆட்டனந்தி ஆதிமந்தி, மாங்கனி, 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 வீரத்தாய். ஸோ இதில் கண்ணதாசன் இயற்றிய நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இயேசு காவியம், ஆட்டனந்தி ஆதிமந்தி, மாங்கனி, இது மூணுமே கண்ணதாசனுடைய காவியங்கள் தான். வீரத்தாய் அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய காவியம். இது வந்து பாரதிதாசனுடையது. ஸோ அப்போ மீதி மூணுமே வந்து கண்ணதாசனுடைய காவியங்கள். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து இங்கே பொருந்தாதது, பொருந்தா சொல் வீரத்தாய். ஸோ இதோட நமக்கு 25 கொஷின்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த 25 கேள்விகளோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம்.